சண்டிகர் மேயர் தேர்தல் முறைகேட்டை கண்டித்து டெல்லியில் உள்ள பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ள நிலையில் பாஜக அலுவலகம் முன்பு ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், ஆம் ஆத்மி கட்சியோடைய இந்த போராட்டம் எப்பொழுது தொடங்கப்பட இருக்கிறது? தற்பொழுது நிலவரம் எப்படி இருக்கு?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டம் நடத்த இருப்பதாக இருப்பதை ஒட்டி தலைநகர் டெல்லியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய அலுவலகம் முன்பு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், கடந்த முப்பதாம் தேதி அன்று சண்டிகர் மேயர் தேர்தல் என்பது நடைபெற்றது. அந்த தேர்தலில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் காங்கிரஸ் ஆதரவுடன் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் குல்தீப் குமார் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு ஆதரவாக வேட்பாளர் வாக்காளர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அந்த வேட்பாளர் என்பது தோற்கடிக்கப்பட்டார். முறைகேடாக இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியினர் வைத்து வருகிறார்கள். இதற்கு எதிராகத்தான் இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நடத்தப்போவதாக ஆம் ஆத்மி கட்சி அறிவித்திருந்தது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லியினுடைய முதலமைச்சராகவும் இருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் தான் இந்த போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. காலையில் சுமார் பதினொன்று முப்பது மணிக்கு இந்த போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த போராட்டத்திற்கு டெல்லி போலீசார் அனுமதி அளிக்கவில்லை. இருந்த போதிலும் இன்றைய தினம் நடக்கும் இந்த போராட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று அழைப்பு விடுக்கப்பட்டதன் காரணமாக ஆங்காங்கே இருந்து ஏராளமான ஆம் ஆத்மி கட்சியினுடைய தொண்டர்கள் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் போராட்டம் நடத்துவதற்கு. அவர்கள் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போராட்டத்திற்கு அனுமதி வழங்காததை தொடர்ந்து ஏராளமான போலீசார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகம் மட்டுமல்லாமல் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கும் பாதுகாப்புக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் உள்ளிட்டோர் கலந்து கொள்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த போராட்டத்திற்கு அனுமதி அளிக்காததால் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு அதையும் மீறி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட திட்டமிட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.